1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நீர் மேலாண்மையில சிறப்பா செயல்பட்டு வந்திருக்காங்க நம்மளோட முன்னோர்கள். அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா ஊருணி. ஆறுகள் ஓடக்கூடிய பகுதியில குளங்களை உருவாக்குன நம்ம முன்னோர்கள் ஆறுகள் இல்லாத ஊர்ல அல்லது ஆத்துல தண்ணீர் வரத்து இல்லாத ஊர்கள்ல ஊருணிகளை உருவாக்குனாங்க. பொதுவா வானம் பார்த்த பூமி கிராமங்கள்ல ஊருக்கு நடுவுல இந்த மாதிரி ஊருணி இருக்கிறத பார்க்க முடியும். இது முழுக்க முழுக்க மழை நீரை கொண்டு சேமிக்கப்படுற சிறிய அளவிலான நீர்நிலையாகும். நம் முன்னோர்கள் காரணம் இல்லாம எந்த ஒரு வழக்கத்தையும் கொண்டு வர மாட்டாங்க. ஊருணி எப்பவும் மக்களோட கண் பார்வையில இருக்கணுங்கிறதுக்காகவும் தண்ணியை யாரும் அசுத்தப்படுத்திடக் கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் ஊருணி கரைகள்ல சிறு தெய்வ கோயில்களை கட்டி வச்சாங்க. ஊரோட நிலத்தடி நீர்மட்டத்திற்கு ஆதாரமாகவும் கால்நடைகளோட தாகம் தீர்க்கவும் மக்களோட அன்றாட தேவைக்காகவும் இந்த ஊருணிகள் இப்ப வர பயன்பட்டு வருது. உங்க ஊர்லயும் இந்த மாதிரி ஊருணி இருக்குதுன்னா உங்களோட ஊர் பேரை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம Tenkasi Life பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.